வணக்கம். பாகம் 2 கடகராசி முதல் கன்னிராசி வரை குமான தை மாத ராசி பலன்கள். கடகராசி அன்பர்களே, இடமாற்றம், தலையில் வலி, வேதனை, வயிற்று பிடிப்பு, அரசு வகையில் ஆதரவு இன்மை, வேலையில் அதிகாரிகளின் தொந்தரவு இருக்கும், தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை, என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும், சிலர் மந்திர தந்திர விஷயங்களில் ஈடுபடுவர், கணவர் அல்லது மனைவி உடல்நிலையில் கவனம் தேவை, சிலர் வெற்றி பெறுவர், பங்குச்சந்தையில் உள்ளோர் லாபம் ஈட்டுவர், குழந்தை பாக்கியம் சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு தள்ளி போகும், அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். எந்த புதிய முயற்சியும் செய்ய வேண்டாம். ஆசிரியர்களுக்கு நல்ல நேரம் இது. மருத்துவர்களுக்கு சுமாரான மாதம் இது. பெண்களுக்கு நல்ல நேரம் இது. ஆண்களுக்கு பெண்களால் தொந்தரவு ஏற்படலாம். மொத்தத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் இது கடகராசி அன்பர்களுக்கானவை. அடுத்து சிம்மராசி அன்பர்களே, இடமாற்றம், உறவினர்களுடன் பகை, சிலருக்கு பண நஷ்டம், பங்குச்சந்தையில் உள்ளோர் முதலீடுகளை தவிர்க்கவும், எதிரிகள் தொல்லை, சிலருக்கு நல்ல பதவி பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு, புத்திரபாக்கியம் ஏற்படும், சிலருக்கு வெளிநாடு செல்லும் அமைப்பு கிடைக்கும், சிலர் கடன் வாங்குவர், சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்ய முடிவு எடுப்பர், சிலருக்கு ஃபுட் பாய்சன் என்பது சர்ப்பம் தீண்டுதல், அதாவது பாம்பு கடித்தல் போன்றவை ஏற்படக்கூடும். இந்த மாதம் ஈஸ்வர வழிபாடு மூலம் இவைகள் அனைத்து கெடுதல் பலன்களை தவிர்க்கலாம். எந்த வேலையில் இருப்பினும் தள்ளி போடுவது நல்லது. அதாவது எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். சிலர் புதிய கல்வி கற்க முயல்வர். மாணவர்களுக்கு நல்ல நேரம். வீடு வாங்குவது விற்பது போன்றவை செய்யலாம். இவை முயற்சி செய்யலாம். இது சிம்மராசி அன்பர்களுக்கானது. அடுத்து கன்னிராசி அன்பர்களே, சிலருக்கு வேலை மாற்றம், பொறுப்பு கூடுதல், வேலையில் சன்மானம், குழந்தை பாக்கியம், புதிய வேலை கிடைத்தல், சிலருக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு, சிலருக்கு அல்சர் போன்றவை ஏற்பட வாய்ப்பு. தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. தாயாருடன் கருத்து மோதல்களை தவிர்க்கவும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியரால் தொல்லை ஏற்பட வாய்ப்பு உண்டு. மாடு அல்லது கால்நடைகள் வைத்திருப்போர் கவனமுடன் இருக்கவும். கால்நடைகளுக்கு வியாதி அல்லது நஷ்டம் ஏற்படக்கூடும். இடமாற்றம், பூமி, மனை வாங்குதல், விற்றல் போன்றவை செய்யலாம். மனைவி அல்லது கணவர் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். நடன நாட்டிய கலைஞர்களுக்கு நல்ல நேரம் இது. திரைத்துறையினருக்கு நல்ல நேரம் இது. உடல்நிலையில் அக்கறை தேவை. சங்கீதத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நேரம் இது. வங்கித்துறை சார்ந்தவர்களுக்கும் நல்ல நேரமே. இவை கன்னிராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் கடகராசி முதல் கன்னிராசி வரைக்குமான பலன்கள் பாகம் 2 நிறைவு பெறுகிறது. மூன்றாவது பாகம் துலாம் ராசி முதல் தனுசு ராசி வரைக்குமானவை அடுத்த பாகத்தில் தொடர்கிறேன். நன்றி.